சங்கராச்சாரியார் மடம்லாம் இப்போ வந்துச்சு, 200 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. 2000 3000 வருஷமா வேளாளர்கள் நாங்கள் தொண்டை மண்டல வேளாளர்கள், சைவ வேளாளர்கள், கொங்கு வேளாளர்கள், வீரகுடி வேளாளர்கள், சோழிய வேளாளர்கள், ஆறு நாட்டு வேளாளர்கள், முசுகுந்தர், நாங்க ஆதீன மடங்களை உருவாக்கி மக்களுக்கும் கோயிலுக்கும் சைவத்தை சேர்ந்த நாங்க சிவனை கும்பிடுறவங்க. இன்னைக்கு எங்களை இந்துவாக்கி விட்டாங்க. அதே போன்று அதன் பிறகு வந்ததான் சங்கராச்சாரியார் மடம். ஆனா இன்னைக்கு சேக்கிழார் பெருமானுக்கு கும்பாபிஷேகம் கோயில் பண்றதுக்கு சங்கராச்சாரியார் வராராம், சமஸ்கிருதத்துல பாட்டு பாட போறாங்களாம். என்ன ஒரு அநியாயம் தமிழ்நாட்டில்! இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போய்விட்டது. இதை நாங்கள் இந்த பிரச்சனை நாங்க முன்னெடுத்திருக்கிறோம். சேக்கிழார் பெருமானுக்கு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் கிடையாது, குடமுழுக்கு பண்ணும் பொழுது தமிழிலே தான் பண்ணணும். அதற்கு அனைத்து போராட்டத்தையும் நாங்கள் முன்னெடுக்க போறோம். நாங்கள் தமிழக நீதி சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி இருக்கிறோம். அனைத்து வேளாளர், முதலியார், பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்காக professionals, doctors, engineer, police, IPS, retired IT எல்லாரையும் சேர்த்து வச்சு நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். என்னுடைய பெயர் dr karthikeyan அப்படின்றத என்னுடைய பெயர். ஆனால் நான் என்னுடைய பெயரை அடைமொழியாக பேரறிஞர் பிறந்த மண்ணில் kanchi thamizhan அப்படின்னு வச்சிருக்கிறேன். ஏனென்றால் தமிழன் என்று சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். டாக்டர்ன்றதெல்லாம் இன்னைக்கு வந்தது. பிறப்பால் நான் தமிழன், காஞ்சியில் பிறந்ததால் நான் kanchi thamizhan. அதே போன்று அனைவரும் தன்னுடைய சொந்த மொழி பெயரை நம்ம அடையாளப்படுத்த வேண்டும்.